காங்கிரஸ் கட்சியினர் 77ஆம் ஆண்டு குடியரசு தின விழாவில் தேசிய கொடி ஏற்றி இனிப்புகளை வழங்கினார். கிராம சபை கூட்டத்தில் தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பில் மனு அளிக்கப்பட்டது. திருச்சி மாவட்டம் சிறுகனூர் பேருந்து நிறுத்தம் பகுதியில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் கிளை செயலாளர் சுவாமிநாதன் தலைமையில் 77ஆம் ஆண்டு குடியரசு தின விழாவிற்கு வருகை தந்த காங்கிரஸ் கட்சி மாவட்ட பொருளாளர் இளையராஜா 50 அடி உயரம் கொண்ட கம்பத்தில் தேசிய கொடி ஏற்றினார். இந்நிகழ்வில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து சிறுகனூர் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் ஊராட்சி செயலாளர் தலைமையில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. பின்னர் ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் கிராமப்புற ஏழை எளிய அடித்தட்டு மக்களின் வாழ்வாதாரமாக விளங்கிய மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டத்தை சிதைக்கும் நோக்கத்தில் 100 நாள் வேலை திட்டத்திலிருந்து மகாத்மா காந்தியின் பெயரை நீக்கியதையும் ஒன்றிய அரசு நிதி பங்களிப்பை குறைத்ததையும் கண்டித்து ஒன்றிய அரசுக்கு எதிராக தங்களது கண்டனத்தை தெரிவித்தும், அதேபோல் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் மீண்டும் பழைய நிலையிலேயே தொடர வேண்டுமென தீர்மானம் நிறைவேற்ற வேண்டுமென ஊராட்சி செயலாளரிடம் மனு அளித்தனர். இந்த நிகழ்வில் சிறுகனூர் முன்னாள் கவுன்சிலர் சுவாமிநாதன், கிளைக்கழக தலைவர் ராஜு, கிளை செயலாளர் சதீஷ்குமார், முன்னாள் மாவட்ட துணை செயலாளர் உடையார் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஜோதிவேல், முத்துக்குமார், பாண்டியன் மேலும் பலர் கலந்து கொண்டனர்.